சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மீண்டும் இஸ்லாமியர்களை சீண்டி இருக்கக்கூடிய, இஸ்லாமியர்களுடைய தலைவர்களை இழிவாக பேசியிருக்கக்கூடிய seeman அவர்கள் பேசுனதை பற்றி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
அவங்க அஞ்சு கடமையில ஆறாவது கடமை திமுகவுக்கு போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கும்போது இ- இறை இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்க இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நான்லாம் பிஜேபியின் பி டீம்.
ஆதங்கத்தில் சொன்னால்.
இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுவது தேவனின் பிள்ளைகள்னு, அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு. இறைவனுக்கு பயப்படுறோம், இறை அச்சம் கொண்டுறோங்கிறீங்க, எல்லாம் ஜெபிக்கிறீங்க, எல்லாம் சொல்றீங்க. அநீதி எதிர்க்கணும். இந்த பூமியில அநீதிக்கு எதிராக ஒரு புரட்சி தீயை பற்ற வைக்கவே வந்தோங்கிறார் இயேசு. சொல்லியிருக்காரா இல்லையா? அவர் பற்ற வச்ச தீயை எச்சியை துப்பி அணைச்சது யாரு?
அடிக்கடி seeman இந்த மாதிரி பேசுறது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு அல்ல. ஏன்னு சொன்னால் seeman வந்து இஸ்லாமியர்கள் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதில்ல, இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெற பல முயற்சிகளை எதிர்த்து உச்சகட்டத்தில், அதாவது பைத்தியத்திலேயே முத்தின பைத்தியம்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடியவர் தான் seeman. அதாவது இந்தியாவில் மதத்தின் பெயரால் அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சில கட்சிகள் இருக்குது. ஒரு சில கட்சிகளில் ஒரே கட்சி தான் இருக்குது. அந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய தார தாய் அமைப்பாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ். இவங்க தான் வந்து முழுக்க முழுக்க ஒரு மதத்தின் பேரை வச்சோ, அதாவது இன்னொரு மதத்தை எதிர்த்து அரசியல் செய்ய அரசியல் செஞ்சு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க தான் பாஜக. முஸ்லீம்களுடைய வெறுப்பை, முஸ்லீம்கள் எங்களுக்கு ஓட்டே போட வேணாம், முஸ்லீம்கள் ஓட்டே தேவையில்லைன்னு சொல்லி வெளிப்படையாக தேர்தல் பிரச்சாரத்தில் பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற்று அந்த மாதிரி அரசியல் செய்யக்கூடியவங்க அவங்க வடநாட்டில். ஆனால் தமிழ்நாட்டில் seeman வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அவர் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சோன்னா பெரியார் ஆதரித்து தான் அவர் வந்து அரசியலில் வந்து எடுத்துகிட்டு போனார். பெரியார், தந்தை பெரியார், அண்ணா அவங்கள தான். அவர் முன்னாடி நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீமானுடைய பழைய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்று தந்த தலைவன் தந்தை பெரியார். தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களை எல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார்.
அதே போல தான் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக பாஜகவினுடைய ஆர்எஸ்னுடைய பி டீமாக மாறுறாருல. மாற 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 கடவுள் மறுப்பாளராக இருந்த seeman கடவுளை வந்து ஏற்றுக்கிறாரு. நான் வந்து முருகர் வந்து என்னுடைய முப்பாட்டை என்னுடைய முப்பாட்டைன்னு சொல்லி முருகர் என்ற கடவுளை வந்து அவர் வந்து அதை வச்சு பிரச்சாரம் செஞ்சு அப்படி அப்படியே வராரு. ஏன்டா எப்போ பார்த்தாலும் என்னை வந்து பி டீம் பி டீம் சொல்கிறேன்னு சொல்லி seeman வந்து கொந்தளிப்பார். அது அதில் இருக்கக்கூடிய நிறைய இஸ்லாமியர்கள் எங்கள் அண்ணா பொருளா இல்லை அப்படி உணர்ச்சி வசப்பாட மேடைகளில் நீங்கள் பார்க்கணுமே, சீமானுடைய தம்பிகள் வந்து பேச்சுக்கள்லாம் வந்து நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். இது சீமானே சொல்லி கொடுத்துருக்க மாட்டார், அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ஒரு சர்ச்சை, இவர்கள்லாம் சாத்தானுடைய பிள்ளைகள் இல்லை சைத்தானுடைய பிள்ளைகள்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டில் இதே மாதிரி தான் பேசினார். அதுக்கு அப்புறம் ஒரு ஒரு சர்ச்சையில் மாட்டினார். எல்லாம் எப்படி மரச்சக்கை எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ, எல்லாம் பாரம்பரியத்துக்கு முன்னாடி போகிறோமோ, அதே போல் எல்லாருமே தாய் மதம் திரும்புங்க, தமிழராக ஒன்றிணைங்க, தமிழராக வாங்க, இஸ்லாத்துலேருந்து தமிழராக மா இதே மாதிரி தான் சர்ச்சையில் மாட்டிக்கிட்டாரு. இப்போ அதே மாதிரி தான் seeman வந்து என்ன சொல்கிறான்னு சொன்னால், முஸ்லீம்களுடைய கடமைகள் ஐந்து, அந்த கடமைகளோட அவங்களுக்கு ஆறாவது கடமையும் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த கடமை தான் திமுகவுக்கு வாக்களிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பொங்கி பேசியிருக்காரு. ஏன் முஸ்லீம்களுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லையா? முஸ்லீம்கள் சிந்திச்சு தானே வாக்களிக்கிறாங்க. ஏன் வந்து பாஜக வந்து தமிழகத்தில் ஆட்சியில் வந்து அல்லது ஆட்சியிலேயோ இல்லை அவங்களுடைய அவங்க நினைக்கக்கூடிய எந்த விஷயங்களுமே ஏன் செய்ய முடியல? முஸ்லீம்கள் தெளிவாக இங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் தெளிவாக அண்ணன் தம்பிகளா மாமன் மச்சானா எல்லாம் இருக்கிறதுனால தான் எந்த ஒரு இதுவுமே இங்கே நடக்க முடியல. அவங்க மதத்தின் பேரை சொல்லி அரசியல் பண்ண முடியல. seeman, நீங்கள் மீண்டும் மீண்டும் பிஜேபியினுடைய பி டீம்ன்றதை நீங்கள் நிரூபிச்சுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, சாதாரணமாக பேசிவிட்டு செல்லக்கூடிய ஒரு வார்த்தை கிடையாது. அவங்களோட இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாலே, அவங்க சொன்னாலே திமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க, அவங்கள இறை தூதர் சொல்லுவாங்க, திமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்கன்னு சொல்லி ஒரு இறை தூதரை நான் இஸ்லாமியர்களும் உயிராக உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். உதாரணத்துக்கு இஸ்லாமியர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபிகளாரா பேசுனாங்கன்னு சொல்லி தான் அமெரிக்காவில் கார்ட்டூன் படமாக சித்தரிச்சாங்க. தான் அமெரிக்காவுடைய தூதரகத்தை இந்த இஸ்லாமியர்கள் அடித்து ஒடித்து நொறுக்குனாங்க. அதெல்லாம் மறந்துட்டு நீ seeman வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் பேசுவது வந்து அப்பட்டமாக தெரியுது பாஜகவுடைய பி டீம். நீங்களே சொல்றீங்களா பாஜகவுடைய பி டீம்னு, இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்? பாஜக பேசுவதை விட ரொம்ப கீழ் மட்டத்தில் போய் பேசக்கூடிய seeman ஐந்து கடமைகள் முஸ்லீம்களே முஸ்லீம்களை விஷம் விமர்சிக்க மாட்டாங்க. ஐந்து கடமைகள்ல அவங்க ஐந்து கடமைக்கு மேலே ஆறாவது கடமை எப்படி திமுக வாக்களிக்கிறதுன்னுவீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் திமுக கூட்டணியில் இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதியில் இஸ்லாமியர் தான் போட்டிடுறாரு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ராம்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இஸ்லாமியர்களை தோக்கடிக்கிறாங்க. அங்கே அதிமுகவினுடைய ஒரு வேட்பாளர், நான் muslim வேட்பாளர், மாற்று மத சார்ந்தவர் வந்து வெற்றி பெறாரு. அப்போ முஸ்லீம்களும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே சிந்திச்சு தான் வாக்களிக்கிறாங்க.
சீமானுக்கு ஓட்டு கிடைக்கிறதுக்காக ஓட்டுக்காக நீங்கள் இப்படி பேசுறது நியாயமே இல்லை. நீங்கள் அண்ணாமலையோட மோசமால பேசுறீங்க. அண்ணாமலையாவது ஓட்டு பிச்சைக்காக பாஷாபாயினுடைய மௌத்துக்கு வந்து இறப்புக்கு வந்தாங்க. தனி அரசு விசிகால வந்து திருமாவளவன் அவர் ஃபேஸ்புக் பதிவை பற்றி விமர்சித்தார். வன்னி அரசு வந்திருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு பேரணிக்கு அனுமதி கொடுத்த திமுகவை எதிர்த்து பாஜக அண்ணாமலையினுடைய மறு உருவமாக பிஜேபி, ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு மறு உருவம் பிஜேபி, பிஜேபியினுடைய மறு உருவம் நாம் தமிழர் கட்சி. அந்த மாதிரி தான் சீமானுடைய பேச்சு இருக்கு. என்ன தைரியம் இருந்தால் முஸ்லீம்கள் நினைக்க உயிரும் மேலாக நினைக்கக்கூடிய ஒரு தூதரை வந்து நீங்கள் இழிவுபடுத்துவீங்க. இதில் நீங்கள் முஸ்லீம்களை இழிவுபடுத்தலாம். நீங்கள் நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நீங்கள் நினைச்சிடக்கூடாது. முஸ்லீம்களை இழிவுபடுத்தலை, முஸ்லீம்களுடைய தலைவரை இழிவுபடுத்தியிருக்காரு சீமான். ஓட்டு கிடைக்கலன்னா மக்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சிச்சு நீங்கள் அயோக்கிய பையன்னு சொல்லி உனக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? மதத்தின் பேரை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே சொல்கிறோம். ஏன் திமுக வந்து இஸ்லாமியர்களுடைய தலைவரை இழிவுபடுத்தி பேசியிருக்கா, இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கா, இல்லை அதிமுக இழிவுபடுத்தி பேசியிருக்கா? அதிமுக கூட்டணியில் இருக்கலாம். ஆனால் இவங்க மட்டும்தான், பாஜகவும் ஆர்எஸ்எஸும் தான் முஸ்லீம்களுடைய தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசுறது, முஸ்லீம்களை குரலை கொச்சைப்படுத்தி பேசுறது, முஸ்லீம்களுடைய சொத்துக்களை சூறையாடுவது, இதெல்லாம் யார் பண்ணுவா? பாஜக. அடுத்து இங்கே யார் பண்ணுறா தமிழ்நாட்டில்? நாம் தமிழர் பண்ணிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய அழிவு வந்து தொடங்கிருச்சு. ஏன்னு சொன்னால் இவர் இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய், நீங்கள் சாட்டை துரைமுருகனுடைய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா விஜய் ஆதரிச்சு தான் பேசிட்டு வந்திருப்பாரு. ரொம்ப பயங்கரமாக ஆதரிச்சு பேசுவார். சீமானும் அப்படியே விஜய் ஆதரிச்சு பேசிட்டு பேசுவார். டப்புன்னு அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் மாநாட்டில் வேலு நாச்சியாருடைய பழைய படத்தை வச்சோன்னே வேலு நாச்சியாரை நாங்கள் தான் அறிமுகப்படுத்துறோம். என்னடா இது புரியல எனக்கு. கேட்குற கேட்கப்பையா இருந்தால் கேப்பையில நெய்வேலின்னுவாங்க. அந்த மாதிரி தான் வேலு நாச்சியாருடைய படத்தை அவர் தான் வெளிக்கொண்டு வந்தார். அவர் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினார். காலகாலமாக தமிழ் புத்தகத்தில் படிக்கக்கூடிய ஒரு தலைவி தான் வேலு நாச்சியார், இவர் தான் கொண்டு வந்தாருன்றாரு. விஜயை ஆதரித்து விஜய் அவரோட கூட்டணிக்கு வந்துடுவார்னு சொல்லி விஜய் கூட கூட்டணி வரும்னு சொல்லி தெரிஞ்சு அவர் ஆதரித்து பேசும்போது விஜய் அவரோட கூட்டணி இல்லைன்றதை அவர் வந்து தெளிவான ஒரு அவருடைய சிந்தனையை அவர் சொன்னதுக்கப்புறம் சீமான் வந்து அவரை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்லலாம் ஆயிரம் விஷயம், நீங்கள் ஆயிரம் விஷயம் சொல்லலாம், ஆனால் மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் மக்கள் பார்த்து உங்களுக்கு தைரியம், நாங்கள் பேசிட்டு அப்படியே இருந்துருவீங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாமிய கட்சிகளும் இஸ்லாமிய இயக்கங்களும் இஸ்லாம் அற்ற இயக்கங்களும் கட்சிகளும் உங்களை எதிர்த்து இனிமே தான் பேச போகிறாங்க. ஒரு இறை தூதரையும் அவங்களுடைய கடமைகளில் ஒன்றா அவங்க கடமைகளை இழிவுபடுத்தி பேசுனது தான் நீங்கள். உங்களுக்கு எப்படி இஸ்லாமியர்கள் அதை நாம் தமிழில் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு முஸ்லீமாக இருந்தான்னு சொன்னால் அவன் நாம் தமிழரில் இருக்க மாட்டான். அவருக்கு அவர் என்ன சொல்லுவார்? இதே மாதிரி தான் மரச்செக்கு எண்ணெயை திருப்பி பயன்படுத்தும் போது இஸ்லாமியர்களாக திரும்பி மா தமிழர்களாக திரும்பி மாற தாய் மதம் திரும்பணும்னு சொல்லும்போது ஃபேஸ்புக் வீடியோலேருந்து இன்ஸ்டா வீடியோலேருந்து ட்விட்டர் வீடியோ ட்விட்டர்லேருந்து யூடியூப்லேருந்து எல்லா இடத்துலையும் அவருடைய தம்பிகள் வந்து பேசுனீங்களா சப்போர்ட் பண்ணி சாத்தானினுடைய பிள்ளைகள்ல சைத்தானுடைய பிள்ளைகள்னு சொல்லும் போது எல்லாரும் பேசுனீங்களா? இதுக்கு பேசுங்க. சாட்டை துரைமுருகன் பேசுங்க, அதில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பேசுங்க, உமாயூன் பேசுங்க. பேச வக்கு இருக்கா? திராணி இருக்கா? ஒரு உங்களுடைய உயிரும் மேலான தலைவரை போய் அவன் இழிவுபடுத்தி பேசுறான். அவன் கட்சியில் நீங்கள் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் கூட இப்படி பேசலையே, அதோட கேவலமாலாம் பேசுறாரு. seeman அவர்களுக்கு எச்சரிக்கையாக நம்மளுடைய சேனல் மூலியமா சொல்றேன், எந்த ஒரு கடவுளையும் அந்த கட அந்த மதத்தை சார்ந்த தலைவர்களும் இழிவுபடுத்தி பேசாதீங்க. உங்களுக்கு வாக்கு வேணும்னா உண்மையான முறையில் நேர்மையான முறையில் மக்கள் இடத்துல போயிட்டு மக்கள் மன்றத்தில் போயிட்டு உங்களுடைய கொள்கைகளை எடுத்து வைங்க. உங்களுடைய கொள்கை என்ன? தமிழ் தேசியமா? தமிழ் தேசியத்தை பற்றி பேசுங்க. இஸ்லாமியர்களை பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை சீமானுக்கு. seeman அவர்கள் இன்னும் பி பாஜகனுடைய பி டீமாக இருப்பது இதில் உறுதி செய்யப்பட்டுருச்சு. நீங்கள் பேசின பேச்சே அதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்று. அதனால் நீங்கள் வந்து பிஜேபி பி டீமாக இருக்கீங்கன்னா பிஜேபியோட போய் சேர்ந்து பிஜேபியோட அரசியல் பண்ணுங்க. அது தனியாக வந்துட்டு திமுகவுக்கு வாக்களிக்காதீங்க, அவங்களுக்கு வாக்களிக்காதீங்க, அதெல்லாம் சொல்கிறதுக்கு அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், பார்த்துக்க, ஓட்டு போட எங்களுக்கு தெரியும். அதனால் seeman பேசியது கண்டிக்கக்கூடியது. seeman இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தான்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு காலத்திலையுமே ஒரு சீட்டு கூட வாங்க முடியாதுன்றதை நம்ம சேனல் மூலியமாக சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்களை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமக்கு தொடர்ந்து ஆதரவு.